ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் கொடுக்கலான்னு பார்த்தா நீங்க யாருமே வந்து கொஸ்டின்ஸே போட மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் கிடையாது. நீங்க வந்து யாருமே போடலை அப்படின்னும் பொழுது கேட்கறதுக்கு இல்லை. அதனால இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பார்க்கலாம். இப்ப வந்து Tesla நிறுவனம் வந்து இந்தியாக்குள்ள காலடி எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ இதனால வந்து நமக்கு வந்து இந்தியன் மார்க்கெட்டுக்கு அண்ட் இந்தியாவுக்கு பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்றது தான் பேச போறோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம வந்து இந்த Tesla வந்து இந்தியாக்குள்ள வந்துருச்சு. ஸோ இதனால வந்து என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்றத பத்தி தான் பேசலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன் சார். ஸோ என்னன்னா நம்ம சேனல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்குறோம்.
ம்.
அண்ட் நீங்க வந்து எந்த ஷேர்ஸை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தாலும், வாங்குறதா இருந்தாலும், விற்கிறதா இருந்தாலும் உங்களோட அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. நம்ம சேனல்ஸ்ல எந்த ரெக்கமெண்டேஷனும் நாம எப்பவும் கொடுக்கவும் மாட்டோம். ஸோ அதனால அதை டிஸ்க்ளைமரா சொல்லிடுறேன். Okay sir. So Tesla வந்து இப்போ உள்ள வந்து வந்துட்டாங்க. இப்போ இதனால நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவா நெகட்டிவா, மற்ற இவி வெஹிக்கிள் கம்பெனிக்கு இதனால பாதிப்பு ஏற்படுமா எப்படி சார்?
ஒரு நல்ல நேரத்தில் நல்ல ஒரு கேள்வி. Tesla இப்போ வரப்போகுது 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 அப்படின்னு ரொம்ப நாளாக அந்த ஓடிட்டே இருந்த அந்த படம் இன்னைக்கு வந்தாச்சு. ஸோ Tesla அவங்களுடைய முதல் ஷோரூம் அப்படின்றத வந்து பாம்பேல பாண்ட்ரா குர்லா காம்ப்ளெக்ஸில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, July 15, 2025. ஆக Tesla அஃபிஷியலாக இந்தியாவுக்குள் நுழைஞ்சிச்சா அப்படின்னா நுழைஞ்சாச்சு. சரி, ஸோ இப்போ இவங்க நுழைஞ்சிருக்கிறாங்களே, எந்த மாதிரியான வண்டி ஃபர்ஸ்ட் உள்ள லான்ச்சிங்கில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Teslaவோட மாடல் ஒய் அப்படின்ற ஒரு மாடல் வந்திருக்கு. இதனுடைய ஆன் ரோட் ப்ரைஸ் அப்படின்றது 59.89 lakhs, 60 லட்சம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ 60 லட்சத்துக்கு இது உள்ள வர்றதுனால இந்த வண்டி அப்படின்றது யார் கூட காம்பீட் பண்ணும் அப்படின்றது முதல்ல பார்க்கணும். உள்ள வர்றது கூட பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது வந்து கம்ப்ளீட்லி பில்ட் யூனிட் சொல்லுவாங்க, சிபியூ. அந்த மாதிரி ஒரு மாடலில் தான் இது உள்ள வருது. எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனால ஷங்கை ஃபேக்டரியிலேருந்து தான், Teslaவோட ஷங்கை ஃபேக்டரியிலேருந்து முழுவதுமாக அங்கே உருவாக்கப்பட்டு இங்கே இம்போர்ட் பண்ணப்படுகிறது. இப்போ இம்போர்ட் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாகவே நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் இம்போர்ட் டியூட்டி ரொம்ப அதிகம், 70%லேருந்து 100% இருக்குது. அதனால இப்போதைக்கு வரக்கூடிய இந்த கார் எல்லாமே 60 லட்சம் கேட்டகரியில் இருக்குது. ஸோ இந்த கார் யார் கூட காம்பீட் பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்லும்போது, லக்ஸரி பிராண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கார்கள்ஸ்னும் இப்போ பென்ஸ் ஆகட்டும், BMW, ஆடி, ஸோ இந்த மாதிரியான கார்கள் கூட தான் இது வந்து இப்போதைக்கு காம்பீட் பண்ணுறது. ஏன்னா அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் எந்த கார்லாம் இருக்குதோ அதை தான் நம்ம இப்போ காம்பீட் பண்ணுறதா எடுத்துக்கலாம். இதனால என்னென்ன தாக்கங்கள் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், பாசிட்டிவான சில விஷயங்களை கூட நம்ம முதல்ல எடுத்துக்கலாம். Tesla வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்ட், இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் உருவாக்கப்படுகிறது. அது இந்தியாவுக்குள்ளே வரும்போது இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இவி வெஹிக்கிள்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஸ்டாண்டர்டுன்றது வந்து ஒரு பொதுவான ஸ்டாண்டர்டாக மாறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த பொதுவான ஸ்டாண்டர்ட் அப்படின்றது நம்ம இப்போ இருக்கிற எல்லா கம்பெனிகளுமே அதை நோக்கி மெல்ல நகர வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, Tesla உள்ள வராங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அவங்க சூப்பர் சார்ஜிங் சிஸ்டம் தான், அவங்களாம் ரொம்ப வேகமாக சார்ஜ் பண்ணுற மாதிரியான வழிமுறை தான் வச்சுருப்பாங்க. இந்த சூப்பர் சார்ஜஸ் அப்படின்றது இப்போதைக்கு அந்த டெல்லி அண்ட் மும்பை இந்த ரெண்டு இடத்துல அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதுக்கான பிளான் போட்டிருக்காங்க. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்படின்னு வரும்போது இது கண்டிப்பாக ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற இவி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே அந்த ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. இந்தியாவோட இவி பாலிசி, அதன் பிறகு மற்றபடி ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் கூட எலான் மஸ்க் பேசின விஷயங்கள், இது எல்லாமே தான் இனிமேல் அடுத்தடுத்து இந்தியாவுக்குள்ள எந்த மாதிரியான உற்பத்தி மையம் துவக்குவதற்கான வாய்ப்பு இருக்குன்றதும் பார்க்கணும். இது வரைக்கும் இல்லை. அது அந்த துறை சம்பந்தப்பட்ட குமாரசாமி, மினிஸ்டர் குமாரசாமி கூட அது சொல்லிட்டார், இல்லை இது வரைக்கும் உள்ள மேனுஃபேக்சர் பண்ற மாதிரி எந்த அக்ரிமெண்ட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்தியாவோட ஆட்டோமொபைல் செக்டாருக்கு அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற சில முக்கியமான பார்க்கலாம். ஒன்று, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்க ஆட்டோமொபைல் செக்டாரோட ஸ்டாண்டர்ட் அப்படின்றது கண்டிப்பாக இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு உயர்த்தப்படும். குவாலிட்டி, டிசைன், அதில் கூடிய அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே என்ன செய்யணும், அவங்களும் காம்பீட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. ரெண்டாவது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி சொன்ன சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் பற்றி சொல்லும்போது அதுவும் வந்து அவங்க சூப்பர் சார்ஜிங் ஸ்டேஷன் அப்படின்றது இந்தியாவில் முதல் முறையாக அவங்க கொண்டு வருவாங்க. அதுவும் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுறதுக்கு உதவும். Tesla உள்ள வராங்க அப்படின்னு சொல்லும்போது இந்தியாக்குள்ள இன்னும் மேலும் நம்பிக்கை ஏற்படுத்தும். ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்தியாக்குள்ள பர்டிகுலராக இவி செக்டாரில் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்புறம் லோக்கல் பிளேயர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, Tesla கூட காம்பீட் பண்ணணுமே அப்படின்றதுக்கு அவங்களுடைய research and development R&D spending வந்து கூட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான வண்டி இங்கே மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சர்வீஸ் பண்ணி பண்ணுறதுக்கான ஒரு டேலண்ட், ஸ்கில்லு இது உள்ள நமக்கு வந்து ஜாப் வந்து கிரியேட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு எல்லாம் வரும்போது தான், இப்போதைக்கு இல்லை. சப்ளை செயின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்றதே நம்ம முக்கியமாக பார்க்கணும். இங்கே அவங்க பண்ணுற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் எக்கனாமிக்கலாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வரட்டும், அந்த அப்புறம் தான். பட் இருந்தாலும் நம்ம ஒரு ஓவராலாக வியூவை பார்க்குறோம். Tesla உள்ள காலை வச்சாங்க அப்படின்னு சொன்னால் இந்த இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து தரமானதாகவும் அது வந்து கண்டிப்பாக குளோபல் சப்ளை செயினாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட வரலாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ சேலஞ்சஸ்ன்றது வந்து இப்போ இந்த இம்போர்ட் டியூட்டி தான் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. 70%லேருந்து 100%. வண்டி விலை என்னமோ 30லேருந்து 35 லட்சம் தான் இருக்கும். பட் டியூட்டினால அது 60 லட்சத்துக்கிட்ட போனதை நம்ம பார்க்குறோம். அதனால Tesla பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போதைக்கு இந்த நம்ம சொன்ன இந்த மெர்சிடஸ் பென்ஸ், BMW, ஆடி இந்த கேட்டகரியை தான் இப்போதைக்கு அவங்க வந்து காம்பீட் பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா 60 லட்சம் கார் அப்படின்ற வகையினால. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு கண்டிஷன், Tesla என்ன பண்ணணும், அவங்க வந்து இந்தியன் ரோட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி டிசைனை டியூன் பண்ணணும். பொதுவாக டெஸ்லாவோட கார்ஸ் எல்லாமே வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்றதான் ஒரு தகவல். ஸோ இங்கே வரும்போது எல்லாமே நமக்கு இப்போ குண்டு குழியும் பள்ளம் எல்லாம் இருந்துச்சுன்னா அதில் ஓட்டுறது கஷ்டமாயிடும். ஸோ அதையும் மனசில் வச்சுக்கிட்டு அந்த ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் லெவலை கொஞ்சம் கூட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இவி சார்ஜிங் இப்போ எந்தெந்த கம்பெனிங்களுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ இருக்கிற நமக்கு இருக்கக்கூடிய பெட்ரோல், டீசல் இந்த கார்களுக்கு எந்த பிரச்சனையும் இப்போ சச்சு இல்லை. அதே மாதிரி இவி வெஹிக்கிள்ஸை இப்போ மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனிஸ் குறிப்பாக ரெண்டு பேரை சொல்லலாம். நம்ம மார்க்கெட் லீடர் டாடா மோட்டார்ஸ் இருக்காங்க, மகேந்திரா அண்ட் மகேந்திரா இருக்காங்க. இவங்களாம் மற்றவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க, பட் இவங்க தான் மார்க்கெட் லீடர்ஸ். இவங்களாம் வந்து இந்த மாஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலில் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கங்கள் ஏற்படுத்தும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி டெஸ்லாவோட இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுன்னு வரும்போது அது வந்து கண்டிப்பாக சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே யார் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது டாடா பவர் மாதிரியான கம்பெனிஸ்லாம் அதில் வந்து ஒரு பெனிஃபிட் அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஸோ அவங்களுடைய அந்த நெட்ஒர்க், இவி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இந்த மாதிரியான அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து அந்த கம்பெனிக்கு நல்லது, இந்தியாவுக்கு நல்லது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ ஆட்டோ ஆன்சிலரி யூனிட்ஸில் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது நம்ம Tesla மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சா அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அப்போது இங்கே மேனுஃபேக்சர் பண்ண ஸ்பேர் பார்ட்ஸ் குளோபல் மார்க்கெட்டுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்தியாவில் ஒரு கம்பெனி இருக்குது, அது வந்து சுப்ரஜித் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே இவங்க வந்து Tesla ஆப்ரேஷனுக்காக குளோபல் மார்க்கெட்டுக்கு ஸ்பேர் சப்ளை பண்ணுற ஆளாக இருக்கிறாங்க. அதனால இது ஒரு ஆரம்பம், ஏற்கனவே போட்டாச்சு. மற்ற கம்பெனி இது உள்ள வந்தாங்கன்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் பெருமளவு கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பேட்டரி மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கும் ஒரு வாய்ப்புகள் வரலாம்.
இது வந்து அவங்க வர Tesla வர்றதுனால அவங்களோட காருக்கு மட்டும் இல்லை, அப்போ கவன ஈர்ப்பு வரும். எல்லா இவி கார்களுக்கும் அது கண்டிப்பாக உதவியாக தான் இருக்கும். அதுவும் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இந்த லக்ஸுரி பிராண்ட்ஸ் அப்படின்ற இந்த கார்கள் வந்து ஒரு தனி செக்மெண்ட். அது வந்து it goes no beyond elite society of India. யாரெல்லாம் வந்து 60 லட்சம் செலவு பண்ண முடியும் அந்த மாதிரியான அந்த ஆளுங்களுக்கு தான் போகுது. 40 பென்ஸ் கார்லாம் இப்போ எடுத்துக்கும்போது ஆடி எல்லாம் வரும்போது அதனுடைய பெஞ்ச் மார்க்கிங் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதே சமயம் அந்த மாஸ் மார்க்கெட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு நம்ம இந்தியாவில் இப்போதைக்கு எடுத்தீங்கன்னா லீடர் வந்து டாடா மோட்டார்ஸ் தான். அவங்களுக்கு இதனால பாதிப்பு வருமா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ப்ரைஸ் ரேஞ்சே வேற, ரொம்ப கம்மியில தான் இருக்கிறாங்க. டெஸ்லாவோட காம்பீட் பண்ணுற ஒரு இடத்துல இப்போதைக்கு இல்லை. நெக்ஸான், டியாகோ இந்த ரெண்டு இவி வெஹிக்கிளும் ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து Tesla கூட காம்பீட் பண்ணாத ரொம்ப குறைவான ப்ரைஸ் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அஃபோர்டபுள் ப்ரைஸ் மாடல்லாம் வந்துச்சுன்னா ஒருவேளை Tesla அது அப்போ இதை கூட காம்பீட் பண்ணலாம். அடுத்து மகேந்திரா அண்ட் மகேந்திரா வந்து இப்போ இந்தியாவில் அடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட்டான கீ பிளேயராக இருக்கிறாங்க. ஸோ அந்த இவி வெஹிக்கிள்ஸில் குறிப்பாக XUV 400 இந்த வண்டியை அப்படியே தான் அவங்க அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் மாதிரி அப்படி கொண்டு வந்துட்டு இருக்காங்க பார்க்குறோம். ஸோ இந்த எஸ்யூவிஸ் அப்படின்றது எல்லாமே கூட அடுத்த கட்டமாக டெஸ்லாவோட அவங்க வேலை கம்மி விலையில கார்கள் கொண்டு வந்தாங்கன்னா இப்போ காம்பீட் பண்ணுற இடத்துல இருக்கும். அதனால் இப்போதைக்கு இமீடியட்டாக த்ரெட் இல்லை, ஆனால் லாங் டேர்மில் த்ரெட் உண்டு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இந்தியாவிலே கூட சைனாவோட அந்த BYD India அவங்களும் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அப்போது அதுவும் வந்து என்ன ஆகும், இந்தியன் மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய காம்படிஷன் இருக்கும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ட்ரெடிஷ்னலாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐசிவி வெஹிக்கிள்னு சொல்லுவோம், இன்டர்னல் கம்பியூஷன் என்ஜின்ஸ். ஸோ இந்த வண்டி, அதாவது நம்ம பெட்ரோல் டீசல் இந்த மாதிரியான வண்டிக்கெலாம் இப்போதைக்கு எந்த விதமான காம்படிஷனும் கிடையாது. அது வழக்கம் போல் அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் அவங்கவுங்க தக்க வச்சுக்குவாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ப்ரைஸ் ரேஞ்ச் ஒன்று சொன்னேன். இவி டெக்னாலஜியில் மற்றவங்களும் உள்ள நுழையிறாங்க இல்லையா, மாருதி மாதிரியான மாருதி ஹுண்டாய் இதெல்லாம் தலையை உள்ள கொண்டு வராங்க எல்லாருமே. ஸோ அவங்களுக்கும் ஒருவேளை அவங்க லோ காஸ்ட்டு கார் வந்துச்சுன்னா இவங்களுக்கும் அடிபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதனால் ஒட்டுமொத்தமாக அப்படின்னு பார்க்கும்போது ஷார்ட் டேர்மில் Tesla உள்ளே வர்றது இந்தியாவோட இவி வெஹிக்கிள்ஸோட ஸ்டாண்டர்டை அது உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய மாஸ் மார்க்கெட் பிளேயர்ஸ்க்கு அது மாதிரி டாடா மோட்டார்ஸ், மகேந்திரா மகேந்திரா இது மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் இமீடியட்டாக நம்ம பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இமீடியட்டாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. Impact will be very low அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பட் உள்ளே வந்தாங்கன்னா நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், இன்டர்நேஷ்னல் ஆட்டோமொபைல் செக்டார் ஸ்பேர் பண்ணி அனுப்பக்கூடிய முக்கியமான இடத்துக்கு இந்தியா வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கணும்.
Okay sir. So என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன அப்படின்னு சார் சொல்லிட்டாரு. ஸோ நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, Tesla வந்துருச்சுன்னா ஐயோ அப்போ இவி வெஹிக்கிள் மற்ற இதெல்லாம் எப்படி இருக்கும், நம்மலாம் இவி கம்பெனிலாம் வாங்கியிருப்போமே என்னடா அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. ஸோ யார் யாருக்கு என்னென்ன பாசிட்டிவ், இதனால வந்து நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்றதெல்லாம் சார் சூப்பராக சொல்லிட்டாரு. சார் நம்மளோட அடுத்த கிளாஸ் என்ன வருது சார்?
அடுத்து வந்து நம்ம 2 கிளாஸ் வருது. ஒன்று பேசிக் வகுப்பு அப்படின்றது ஃபர்ஸ்ட் வீக்கில் வருது, பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட்டு. இது கண்டிப்பாக நம்ம எப்படி நான் ஃபார்மல் எஜுகேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த மாதிரி ஃபினான்ஷியல் லிட்ரஸி ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இதை பார்க்குற எல்லாருமே அவங்க குடும்பத்தினரை ஃபர்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு வரணும். குறிப்பாக பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கை யார் நல்லா என்ஜாய் பண்ண முடியும்? குழந்தைங்க தான் 25 வயசு அவங்க பிள்ளைங்களாம் வளர்ந்துட்டாங்கன்னா 18 வயசை தாண்டினாவே அவங்க ஷேர் மார்க்கெட்டுக்கு உள்ளே கொண்டாந்து விட்டுடணும். அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதனால் 18 வயசு தாண்டின எல்லா குழந்தைங்களுக்குமே நம்ம அந்த பேசிக் வகுப்பை அவங்க அனுப்பி வைக்கலாம். குறிப்பாக இல்லத்தரசிகள் அவங்களும் இப்போ வீட்டில இருந்தே வந்து பங்கு சந்தையை கையாளக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் வந்தாச்சு, டெக்னாலஜி. அது அவங்களும் இல்லத்தரசிகள் வந்து they are better equipped than men folk in general. So அதனால் அவங்கெல்லாம் மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க ஒரு இன்வெஸ்டரா அப்படின்னு சொல்லும்போது they will take a better decision அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதற்கு அடுத்து ஆப்ஷன் ட்ரேடிங் ஃபார் லிவிங், இது வந்து எல்லாருக்குமானது அல்ல அல்ல அல்ல. இது வந்து ஹை ரிஸ்க் ட்ரேடர்ஸ், குறிப்பாக சந்தையில் வந்து கொஞ்சம் கேபிட்டலை கூடுதலாக வச்சுக்கிட்டு சந்தைக்குள்ள ஒரு ட்ரேடராக வர்றதுக்கான ஆர்வத்துக்கான மட்டும்தான் இது. ஆப்ஷன்ஸ் மார்க்கெட் தனியாக ஒன்று இருக்குது, அதில் ப்ரொஃபஷனல்ஸ் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். குறிப்பாக இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி அதில் ப்ளே பண்ணுறாங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸை அடாப்ட் பண்ணணும். அதில் கேபிட்டலும் இருக்கணும், ரிஸ்க் டேக்கிங் அப்பிடைட் இருக்கணும். இவங்களுக்கானதான் பயிற்சி வகுப்பு இது. மற்றவங்க யாரும் வராதவங்க இதுக்குள்ள நான் ஆப்ஷன்ஸ்ல எதுவும் பண்ணனா பண்ண வேணாம், வராதீங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு சரியான வழி தெரியல அப்படின்றவங்களுக்கு மட்டும் இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இது மண்டே டு ஃப்ரைடே 4 வார காலம் காலையில் 10 மணிலேருந்து 12 மணிக்கு லைவ் மார்க்கெட்லேயே நம்ம சொல்லித்தரோம்.
Okay sir. So இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவோம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டா கூட உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. Okay sir, thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம வந்து ஜென்ரலான உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டோட எஜுகேஷன் தான் இந்த சேனலில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் வந்து நீங்கள் ஏதாவது ஸ்டாக்ஸில் வந்து முதலீடு பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.